சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அதிமுகவில் புதிதாக செங்கோட்டையன் அவர்கள் ஒரு அணியை உருவாக்கியுள்ளார். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு பக்கம் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார். தற்பொழுது செங்கோட்டையன் அவர்கள் இதை முற்றிலுமாக புறக்கணித்துள்ளார். கிட்டத்தட்ட கோவையில்தான் சுற்றுப்பயணத்தை தொடங்கியுள்ளார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஆனாலும் செங்கோட்டையன் அவர்கள் நேரில் சென்று பார்க்கவோ வாழ்த்துக்களோ இதுவரை தெரிவிக்கவில்லை. செங்கோட்டையன் தான் முதல்வர் வேட்பாளர் என்பது அதிமுகவில் பரவலாக பேசப்பட்டு வருகிறது. குறிப்பாக ஒரு பக்கம் செங்கோட்டையனுக்கு ஆதரவாகவும் மறுபக்கம் எடப்பாடி பழனிசாமியிற்கு ஆதரவாகவும் இரு அணிகளாகவே தற்பொழுது பிரிந்து கிடக்கிறார்கள். செங்கோட்டையன் தான் எம்ஜிஆர் காலத்திலிருந்து அதிமுகவில் இருக்கிறார். அவருக்கே உயரிய பதவி இப்பொழுது வரை கிடைக்கவில்லை. அவரது பொதுச் செயலாளர் எடப்பாடியாக இருந்தாலும் அவரது மாவட்டத்தில் மிக முக்கியமான பதவியையும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பறித்துவிட்டார். இதுவும் செங்கோட்டையனுக்கு கோபம்தான். உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அதிமுகவிலிருந்து தான் முதல்வர் வேட்பாளர் தேர்வு செய்யப்படும் என்பதை தெரிவித்திருந்தார். ஆனால் பெயரை ஏன் குறிப்பிடவில்லை என்ற கேள்வியும் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. மேலும் இந்த நிலையில்தான் செங்கோட்டையன் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களை புறக்கணிக்கக்கூடிய வகையில் செயல்படுவது, முதல்வர் வேட்பாளர் தமக்குத்தான் வேண்டும் என்பதற்கேற்ப அவர் முடிவெடுத்திருப்பதாகவும், இதற்கு தடையாக யார் வந்தாலும் அவர்களை எதிர்த்து களம் காண்போம் என்பதற்கேற்ப செங்கோட்டையன் முடிவெடுத்திருப்பதாகவும் தகவல்கள் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. ஏற்கனவே அதிமுகவில் ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன் என்று பல அணிகளாக பிரிந்து கிடக்கக்கூடிய நிலையில் செங்கோட்டையனும் தற்பொழுது அணியாக உருவாக்கினால் நிச்சயம் இது சட்டசபை தேர்தலை தான் மிகப்பெரிய அளவில் பாதிக்கும். ஏனென்றால் கடந்த தேர்தல்களைப் போல் சட்டசபை தேர்தலை நாம் சாதாரணமாக எண்ணிவிடக்கூடாது. 2026 சட்டசபை தேர்தல் என்பது மும்முனை போட்டி. அதிமுக கூட்டணி, திமுக கூட்டணி, குறிப்பாக தமிழக வெற்றிக் கழகம் இளைஞர்கள் பட்டாளத்துடன் தேர்தலில் களத்தில் இறங்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருவதால் உத்வேகம் 100% மேலாக களப்பணிகளை அதிமுகவினர்கள் செய்ய வேண்டும். ஆனால் இப்பொழுது உட்கட்சி மோதலான் காரணமாக அதிமுக பிளவுபட்டு இருப்பதன் காரணமாக ஓபிஎஸ் அவர்களையும் எப்படியாவது அதிமுகவில் இணைக்க வேண்டும் என்ற முயற்சியில் செங்கோட்டையன் இருக்கிறார். தற்பொழுது செங்கோட்டையன் ஒரு அணியாக பிரிந்து கிடப்பது சரியா தவறா என்பதை கூறுங்கள்.